எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர் கோவை மாவட்டம் அருகே உள்ள கோட்டம்பட்டியில் ஸ்ரீ லதாங்கி வித்யா மந்திர் என்ற தனியார் பள்ளி இயங்கி வருகிறது இங்கு இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் மாணவர்கள் சிலர் பயின்று வருகின்றனர் இந்நிலையில் அம்மாணவர்கள் ஆய்வக வகுப்புகளுக்கு கட்டணம் செலுத்த வேண்டும் என நிர்பந்திப்பதாகவும் கட்டணம் செலுத்தவில்லை என்றால் பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் என குறுஞ்செய்தி அனுப்புவதாகவும் மாவட்ட நிர்வாகம் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாணவர்களின் பெற்றோர்கள் மனு அளித்தனர் அவர்கள் அளித்துள்ள மனுவில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் புத்தக கட்டணம் இல்லாமல் கல்வி கட்டணமாக பதினோராயிரம் ரூபாய் வசூலிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளவர்கள் இந்த கல்வியாண்டில் கல்வி கட்டணம் புத்தக கட்டணமாக இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் என கட்டாயப்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளனர் தற்போது ஆடிஇஇ மாணவர்களை ஒரு வகுப்பிலும் இதர மாணவர்களை ஒரு வகுப்பிலும் அமர வைத்து பாடம் நடத்துவதாக கூறினர் மாணவர்களிடம் ஏற்ற பார்க்கும் அப்பள்ளியின் மீது மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர் மேலும் டிஇ அலுவலகத்தை பொள்ளாச்சிக்கு மாற்ற வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர் மாணவர்களின் கல்வி உரிமைக்கான கூட்டமைப்பு என்ற பதிமூணு ஆண்டு காலமா தொடர்ந்து நடந்துட்டு வர்றோம் அதுல தனியார் பள்ளிகளினுடைய கட்டண கொள்ளைக்கு எதிராகவும் ஆட்டியில் பயிலும் மாணவர்களிடமும் கட்டணம் வசூலிக்கிற தனியார் பள்ளிகள் மேலே புகார்கள் கொடுப்பது அதை வந்து உலக வர்த்தகம் பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த ஆண்டு போட்டா பொள்ளாச்சி கோட்டாம்பட்டியில் செயல்பட்டு வரும் லதாகி வித்யா மந்திர பள்ளியில் ஆட்டியில் படிக்கிற குழந்தை கிட்ட பதினோராயூவா புத்தக கட்டணம் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரரூவா லேபு ஸ்பின்னு சொல்லி ஒரு கட்டணம் வசூல் கேட்குறாங்க ஆர்டியில் சேர்றவங்க வசதி குறைவானவங்க தான் சேர்கிறாங்க அவங்கனால அந்த பதினாயிரூவா கட்ட முடியும் சொன்னதையும் ஒரு லெட்டர் எழுதி வாங்குகிறாங்க எங்கள் குழந்தைய சனிக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப நாங்கள் அனுப்ப விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி வாங்கிட்டு அதை பள்ளி நிர்வாகமே புரிஞ்சு அந்த அது பற்றி அனுப்பிச்சிருக்காங்க சனிக்கிழமை உங்கள் குழந்தையை அனுப்ப வேண்டாம் அப்படின்னு அனுப்பிச்சிருக்குறாங்க இன்னும் ஒன்று ரெண்டு குழந்தைகளுக்கு புத்தகமே கொடுக்கல இந்த பதினஞ்சாயிரூபா கட்டல அவங்க லெட்டரம் கொடுக்கல இன்னும் புத்தகம் கொடுக்கல பள்ளி ஆரம்பித்து பத்து நாள் ஆகி இன்னும் அந்த குழந்தைய பள்ளிக்கூடங்களுக்கு போகாமல் இருக்குது இந்த நதாகி பள்ளி மேலே தொடர்ந்து பத்தாண்டுகளாக புகார் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் புகார் கொடுக்குறப்பல அப்போதைக்கு இந்த அதிகாரிகள் ஏதோ ஒரு நடவடிக்கை பேரளவில் எடுத்து ஒரு அறிக்கை ஒரு எங்களுக்கு ஒரு இது கொடுக்குறாங்க இந்த பள்ளி மேலே தொடர்ந்து புகார் வருது இந்த புகார் தொடர்ந்து வந்து அந்த பள்ளி மீது கடும் நடவடிக்கைகளுக்கு கூட வருஷ வருஷம் கொடுக்குறாங்க வருஷ வருஷம் அந்த வருஷ வருஷம் அந்த பள்ளி வந்து தொடர்ந்து இந்த இது மாதிரி புகார் பண்ண புகாரில் ஆளாயிட்டே தான் இருக்குது மேலே எங்களுக்கான டியோ அலுவலகம் பொள்ளாச்சியில் இருந்தது ஒன்றை வருஷம் ஆச்சு ஒன்று புதுவங்களுக்கு மாற்றி நாங்கள் புகார் தரோம்னா அறுபது கிலோமீட்டர் பயணம் வந்து தான் புகார் தர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம் மேலும் அந்த அலுவலகம் திரும்பவும் பொள்ளாச்சியிலேயே செயல்படணுங்கிறதையுமே எங்கள் மாணவர் கூட்டமை சார்பாக கேட்டுக்கிறான் உள்ளாட்சியிலேயே அதிக பிரச்சனைக்குரியது இந்த லதாங்கி பள்ளி தான் அவங்களுக்கு விளையாடுற கிரவுண்டு கூட இல்லை லேப் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க அது எந்த அடிப்படையில் அமைச்சிருக்காங்க என்ன இல்லை எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கே லேபுக்கு போகணும் பாஞ்சாயிரம் கேட்டுக்கிறாங்க எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த லேபில் என்ன சொல்லி தந்துட முடியும் இது என்ன எவ்வளோ வந்து எவ்வளோ தடவை அதிகாரி பார்த்து பேசினா அந்த அன்னைக்கு ஒரு பிரச்சனை முடிக்கிறக்கு ஏதோ பேசி அவங்க ஒரு நாம்கே பண்ணி அனுப்பிச்சிட்றாங்க அதே மாதிரி பத்தாவது முடித்து பதினொன்றாவது போகிற மாணவர்களுக்கு அந்த பள்ளியில் திருப்பி இடம் அளிக்கிறது இல்லை நீதிமன்ற உத்தரவே இருக்குது பத்தாவது எந்த பள்ளிக்கூடத்தில் பிடிக்கிறாங்களோ பதினொன்றாவது மாணவர்களுக்கு அந்த பள்ளி சீட் தரம் இருக்குது பதினொன்றாவது ஒரு பொண்ணுக்கு சீட்டு தரல அந்த பெற்றோரும் வந்திருக்கிறாங்க அதே மாதிரி கல்வி கட்டணம் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட பல மருந்து கூடுதலாக கட்டணம் கேட்குறாங்க அதுக்கு ரெண்டு பெற்றோர் வந்திருக்காங்க புகார் கொடுத்தா அப்படி பல்வேறு புகார்கள் தொடர்ந்து லதாங்கி பள்ளி மேலே பத்தாண்டுகளில் தொடர்ந்து பிரச்சனை தான் இருக்குது ஆர்டி குழுத்தல்ல அறுவலுக்கு நடைமுறை வச்சிருக்கிறாங்க மற்ற பள்ளிகளில் நடைமுறை அவங்களுக்கு ஒரு நடைமுறை வர அரசு அதிகாரிகளும் அதை கண்டு கொள்வதில்லை எனவே இந்த லடாகி பள்ளி மேலே தனி கவனம் செலுத்தி இந்த புகார் குறித்து விசாரணை செய்து பள்ளி மேலே கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கள் கேட்டுக்கிறோம் மேலும் இந்த பள்ளியில் படிக்கிற ஆட்டி பெற்றோர்கள் அனைவரையும் பள்ளி வளாகத்தில் எல்லாத்தையும் ஒன்றா ஒன்று ஒன்றாவது திரட்ட சொல்லி அரசு அதிகாரி ஒருத்தர் வந்து நேரடியாக பள்ளி நிர்வாகத்தை பெற்று அந்த பெற்றோர் முன்னிலையில் ஆட்டியில் படிக்கிறவங்க பணம் கட்ட தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்த வெளிப்படையாக சொல்லணும் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம் இந்த நாங்கள் வெயிட் பண்ணுவோம் நிறைவேறல அப்படின்னா அடுத்த கட்ட எங்க போராட்டத்தை ஏதாவது போராட்ட பண்ணுவோம் மருத்துவத்தோட தெரிவித்துக்கிறோம் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு மனு போட்டும் பத்து நாள் ஆச்சு இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை அப்ப வேற எங்களுக்கு போராட்டம் தான் எங்களோட எதிர்ப்பை மட்டும் தெரியப்படுத்தல அவங்க வந்து மொத்தமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா மாசம் மாசம் ஆயிரத்தி ஐநூறுபா கட்டுங்க இல்லைன்னா மூணு டேமாக ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா கட்டுங்கிறாங்க ஆனால் வந்து நீங்கள் கட்டணும் அவங்க வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நான் கம்பல்சரி உங்களுக்கு கட்ட சொல்லலை கட்டினீங்கன்னா சனிக்கிழமை வரலாம் இல்லைன்னா நீங்கள் வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நான் அப்படிதான் சொல்கிறேன் பதினஞ்சாயிரம் பணம் கட்டினாதான் லேபுக்கு அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க இப்போ ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு குழந்தைங்க போகிறாங்க ஆனால் வந்து அந்த குழந்தைகளை வந்து ஏபி செக்ஷனாக கலந்து தான் ஆத்தி எல்லாம் இருந்தாங்க அப்போ பி செக்ஷனுக்கு மட்டும் இப்போ தனியாக பிரித்து வச்சுட்டாங்க ஆனால் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க ஸ்கூ வீட்டுக்கு வந்து கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க எங்களை வந்து இப்படி லேபுக்கு போ விட மாட்டேறாங்க கிளாஸ் ரூம்லயே உட்கார வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க பணம் கட்டாதனால எங்களுக்கு லேபு கிடைக்கிறது இல்லைங்க குழந்தைகளுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க